வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லட்சிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். முட்டை உற்பத்தி வருமானத்துக்கு இன்று முதல் பதினெட்டு வீத பொருட்கள் மற்றும் சேவை வரி விதிக்கப்படும் என்று அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த வரி விதிப்பதால் முட்டை விலையில் எந்த அதிகரிப்பும் ஏற்படாது என்றும் சங்கத்தின் செயலாளர் ரத்னஸ்ரீ அழகக்கோன் கூறுகிறார். முட்டை உற்பத்தியாளர்களிடமிருந்து முட்டை உற்பத்தி வருமானத்துக்கு வட் வரி விதிக்கப்படுவது வரலாற்றில் இதுவே முதன்முறை என்றும் அவர் கூறினார். இந்த வரியை அமல்படுத்துவது முட்டை உற்பத்தியாளருக்கு கடுமையான பாதகத்தை ஏற்படுத்தும் என்றும் தொழில்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் மேலும் கூறினார். கொழும்பில் உள்ள தாமரை கோபுரத்தில் இருந்து பாராசூட்டின் உதவியுடன் குதித்த அமெரிக்க பிரஜையொருவர் மருதானை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தாமரை கோபுர நிர்வாகத்துக்கு தெரிவிக்காததே அதற்கு காரணம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சந்தேக நபரான வெளிநாட்டவரிடமிருந்து நடத்திய விசாரணையில் தாமரை கோபுரத்தில் இருந்து பாராசூட்டின் உதவியுடன் குதிக்கும் போட்டிக்காக வந்ததாக கூறினார். எனினும் போட்டி ரத்து செய்யப்பட்டதாகவும் அது குறித்து தனக்கு தெரியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சந்தேகத்துக்குரிய வெளிநாட்டவர் பாராசூட்டின் உதவியுடன் உயரமான இடங்களிலிருந்து குதிப்பது தனது பொழுதுபோக்காக கொண்டுள்ளதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். தாமரை கோபுரத்திலிருந்து குதித்த பிறகு அவர் அருகில் உள்ள பாடசாலை வளாகத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கினார். பின்னர் கைது செய்யப்பட்டார். அந்த வெளிநாட்டவர் ஒரு அனுபவம் வாய்ந்த பாராசூட்டர் என்றும் உலகில் பல்வேறு இடங்களிலிருந்து குதித்து அந்த காட்சிகளை சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை எழுபத்தி ஓரு தசம் நான்கு பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் ஏழு நான்கு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை உலக சந்தை இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் நான்கு தசம் ஒன்று இரண்டு எட்டு அமெரிக்க டாலராக சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாது ஒழிப்போம் என கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது அந்த சட்டத்தை பயன்படுத்தி பல தின போராட்டத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்களை கைது செய்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது இதனை தெரிவித்துள்ளார். ஆசிரியர் அதிபர் வேதன முரண்பாட்டுக்கு எதிராக போராட்டத்தின் காரணமாகவே தற்போதைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறியது என சுட்டிக்காட்டிய ஜோசப் ஸ்டாலின், ஆனாலும் இந்த விடயத்தில் அவர்கள் அக்கறையுடன் செயற்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பங்களாதேஷின் இடைக்கால நிர்வாகி மற்றும் தலைமை ஆலோசகரான முகமது யூனஸ் சீனாவின் நான்கு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்நாட்டில் அவர் பேசும்போது இந்தியாவின் ஏழு வடகிழக்கு மாநிலங்கள் நிலப்பரப்பால் சூழப்பட்டு உள்ளன. இந்தியாவின் பெருங்கடலை அடைவதற்கு அவர்களிடம் வழி கிடையாது. நாங்கள் மட்டுமே பெருங்கடலின் ஒரே பாதுகாவலர் என பேசினார். பங்களாதேஷ் வழியே ஆழ்ந்த பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபட சீனாவுக்கு அழைப்பு விடும் வகையில் இந்தியாவை பற்றி அவர் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் கட்டார், ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியாவுக்கு செல்லவுள்ளார். ஒரு டிரில்லியன் டாலர்களை அமெரிக்கா நிறுவனங்களில் முதலீடு செய்ய உள்ளதாக சவுதி அரேபிய அரசு தெரிவித்திருந்த நிலையில் இந்த பயண அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் ஓவல் அலுவலகத்தில் நடந்த நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திடும் விழாவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் கட்டார், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியாவுக்கு செல்லும் திட்டத்தை தெரிவித்தார். பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் தீவிரவாத எதிர்ப்பு போன்ற துறைகளில் வளைகுடா நட்பு நாடுகளுடன் அமெரிக்க உறவுகளை வலுப்படுத்துவதே இந்த பயணத்தின் நோக்கமாகும். மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இருநூற்றி எழுபது பேரை இன்னும் காணவில்லை என்று அந்நாட்டு ராணுவ ஆட்சிக்குழு தெரிவித்துள்ளது. மியன்மாரில் கடந்த வெள்ளிக்கிழமை கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஏழு தசம் ஏழாக பதிவாகியிருந்தது. இதன் காரணமாக மண்டலே நகரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் கட்டடங்கள் இடிந்து விழுந்ததில் ஏராளமானோர் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் தற்போது அந்த பணிகள் மந்தமாக நடைபெறுவதாக கூறப்படுகின்றது. வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவாகவே இருக்கும் என கருதப்படுகிறது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கெலனிகம பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு பேர ஊர்தி, இரண்டு வேன் மற்றும் ஒரு மகிழுந்து ஒன்றோடொன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்தினால் அதிவேக நெடுஞ்சாலையில் போக்குவரத்துக்கு எந்த தடையும் இல்லை என தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர்களின் நிலை கவலைக்கிடமாக இல்லை என காவல்துறையினர் தெரிவித்தனர். இயந்திர கோளாறு காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த பிரதான தொடருந்து மார்க்கம் ஊடாக சேவைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பொல்காவெளியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்று இன்று காலை வெல்புல பகுதியில் இயந்திர கோளாறினால் பாதிக்கப்பட்டது. இதன் காரணமாக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டன. மீண்டும் தொடருந்து சேவைகள் வழமைக்கு திரும்பியுள்ளதாக தொடருந்து கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. ஜப்பான் எதிர்காலத்தில் ஒரு பெரிய நிலநடுக்கத்தை சந்திக்க வாய்ப்புள்ளது என்று அரசாங்க அறிக்கைகளை மேற்கோள் காட்டி ரைட்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் எட்டு முதல் ஒன்பது வரையில் பதிவாகக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலநடுக்கம் ஏற்பட எண்பது வீத வாய்ப்பு இருப்பதாக ஜப்பானிய அரசாங்க அறிக்கைகள் மேலும் கூறுகின்றன. இந்த நிலநடுக்கத்தால் மூன்று லட்சம் பேர் வரையில் உயிரிழந்திருக்கலாம் என்று தொடர்புடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலநடுக்கம் பசிபிக் கடற்கரையில் ஏற்படக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் ஏற்பட்டால் ஜப்பானும் சுனாமியால் பாதிக்கப்படலாம் என்றும் நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள் இடிந்து விழும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலநடுக்கத்தால் ஜப்பானிய பொருளாதாரம் சுமார் ஒன்று தசம் எட்டு ஒன்று டிரில்லியன் இழப்பை சந்திக்க நேரிடும் என்று தொடர்புடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொடங்குள்ள கலனிகம அதிவேக நெடுஞ்சாலையில் கலனிகம நோக்கி செல்லும் இருபத்தி ஐந்து தசம் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு பயங்கரமான விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் பல வாகனங்கள் மோதிக்கொண்டன. விபத்தில் சிக்கிய வாகனங்களில் இரண்டு லொரிகளும் ஒரு சொகுசு வேன் மற்றும் ஒரு கார் ஆகியவை அடங்கும். மாத்தறையிலிருந்து கொழும்பு நோக்கி அரிசி ஏற்றிச் சென்ற லொரியொன்று பயணித்த போது வெளிநாட்டவரை ஏற்றிச் சென்ற சொகுசு வேன் ஒன்று லொரியின் வலது பின்புறத்தில் மோதியது. அதே நேரத்தில் பின்னால் வந்த காரும் வேன் மீது மோதியது. மேலும் விபத்தில் பாதுகாப்பு வேலியும் சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் இரண்டு வெளிநாட்டவர் உட்பட நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். மூன்று வழக்குகள் தொடர்பாக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கைது செய்யப்பட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க ஒரு வழக்கில் காவலில் வைக்கப்பட்டார். இருப்பினும் இரண்டு வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. அதன்படி சாமர சம்பத் தசாநாயக்கவை இன்று வரையில் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
கொழும்பிலிருந்து காத்தான்குடிக்கு வியாபாரத்துக்காக பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருளை எடுத்து வந்த காத்தான்குடியை சேர்ந்த போதைப் பொருள் வியாபாரி ஒருவரை நேற்றைய தினம் இரவு கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து கொழும்பிலிருந்து வந்த பத்து கிராம் முப்பத்தி மூன்று மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை எடுத்துக்கொண்டு வந்த வியாபாரி ஒருவரை சம்பவ தினமான நேற்றிரவு காத்தான்குடி பிரதேசத்தில் வைத்து மடக்கி பிடித்து கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.